அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Fathu's Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான கருப்பட்டியை எப்படி நம்ம நாட்டு சக்கரை மாதிரியே கருப்பட்டி சக்கரை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தட் தான். நீங்கள் நார்மலாக கருப்பட்டி யூஸ் பண்ணும்போது பாகு காய்ச்சி அதை வந்து ஸ்டோர் பண்ணுவோம். ஸோ அப்போ வந்து நம்ம ஃபில்டர்லாம் பண்ணுவோம், அதில் நிறைய மண் தூசிலாம் இருக்கும். பட் இந்த மெத்தட் படி நீங்கள் பண்ணிங்கன்னா நம்ம ஃபில்டர் பண்ணணும்னு அவசியமும் இல்லை, நம்ம சுகர் மாதிரி இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நார்மலாக பாகு செஞ்சால் கொஞ்ச நாள் தான் வச்சுக்க முடியும். இதை ஒரு 6 மாதம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்திருக்க கருப்பட்டி நல்லா ஒரு பெரிய சைஸ் அளவுக்கு எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு ஒரு சில்வர் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிட்டு இதை ஃபஸ்ட்டு அடுப்பில் ஹீட் பண்ணி கரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை ஈஸியாக வந்து நம்ம வந்து அடுப்பை ஹீட் பண்ணும் போதே வந்து அந்த சுடுதண்ணியில் கரைஞ்சிரும். ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கனாலே ஈஸியாக அந்த மாதிரி கரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு கரண்டி வச்சு அந்த கட்டி இருக்கு இல்லையா, அது நல்லா வந்து ஊறி இருக்கும். இப்போ 2-3 நம்ம தட்டிட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக கரைஞ்சிரும். இதில் நிறைய தூசி மண் கல்லெல்லாம் இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதை கரைச்சிட்டு ஒரு தடவை வந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த தூசியெல்லாம் உங்களுக்கு தனியாக வந்து அந்த வடிகட்டியிலே வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நமக்கு சுத்தமான அந்த கரைசல் கிடச்சிரும். ஸோ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மண் தூசிலாம் இருக்குது அப்படின்னு. இப்போ வடிகட்டினா அந்த கரைசலை நம்ம ஆல்ரெடி கரைச்சோம் இல்லையா, அந்த சில்வர் கிணத்துலேயே சேர்த்துடலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்கிற ப்ராசஸ்க்கு ஒரு நான்ஸ்டிக் பேன் அல்லது அலுமினியம் இந்த மாதிரி எதையுமே யூஸ் பண்ணாதீங்க. சில்வர் பாத்திரமாக எடுத்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி மட்டும் அலசி இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஃபஸ்ட்டு நமக்கு சிரப் கன்சிஸ்டன்சி வர்ற அளவுக்கு நல்லா ஹை ஃப்ளேம்லேயே இது இருக்கட்டும். அப்போ தான் டக்குன்னு நம்ம இந்த ப்ராசஸை முடிக்க முடியும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷத்தில் நல்லா திக்கான உங்களுக்கு சிரப் கன்சிஸ்டன்சி வரும். பொதுவாக நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடில் தான் ஸ்டோர் பண்ணி எடுத்து வைப்போம். பட் எந்த அளவு நம்ம ஊற்றுறது அதெல்லாம் தெரியாது, நம்ம ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு ஸ்டோர் பண்ணணும். பட் இந்த மாதிரி மெத்தடில் பண்ணும்போது நீங்கள் வெளியவே வச்சு ஸ்டோர் பண்ணலாம். 6 மாதம் வரைக்கும் உங்களுக்கு சர்க்கரை ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரிங் ஸ்டேஜ். லைட்டாக அப்படி எடுத்து 2 கையை எடுக்கும் போது உங்களுக்கு கம்பி கம்பியாக வரும். நமக்கு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தேவைப்பட போகிறதில்ல, நமக்கு 3வது ஸ்டேஜ் தான் தேவைப்படுது. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் உங்களுக்கு கம்பி பதம் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வரும்போது அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் திக்காக ஆரம்பிச்சிரும். அப்போ இந்த மாதிரி பவுலில் ஒரு தண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி ஊற்றி பாருங்கள். இதை வந்து உருட்டு பதம், அதாவது செகண்ட் ஸ்டேஜ்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து தண்ணியில் கரையாமல் உங்களுக்கு அப்படியே அழகாக திரண்டு ஒரு உருண்டை மாதிரி உருட்டை வரும். நமக்கு இந்த ஸ்டேஜும் தேவையில்லை, இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் தேவை. இந்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை மிட்டாய் இதெல்லாம் செய்வோம் இல்லையா, ஸோ அதுக்கு வந்து இந்த ஸ்டேஜ் வந்து செய்வாங்க. ஸோ அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டியாகணும். ஸோ உங்களுக்கு நல்லா வந்து சாக்லேட் சிரப் மாதிரி திரண்டு வரும், அந்த நுரையெல்லாம் அடங்கி. பாருங்கள், இதுதான் அந்த மூணாவது ஸ்டேஜ். எந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். அடுப்பை லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும், சைடில் எங்கேயும் போயிடக்கூடாது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சதுலேருந்து. ஏன் அப்படின்னா இது கொஞ்சம் விட்டாலும் கரைஞ்சிரும். நீங்கள் ஒவ்வொரு ட்ராப்பாக கடைசியாக கரண்டியில் விடும் போது இந்த மாதிரி ஒரு ட்ராப் ஒரு ட்ராப் வந்து ஒரு நிமிஷம் விட்டு விட்டு வரும். ஸோ அந்த அளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமேட்டு அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணிவிட்டு இதை இறக்கிடணும். இதை அதுக்கப்புறம் ஹீட்டில் வைக்கக்கூடாது, உங்களுக்கு அடி பிடிச்ச மாதிரி ஆகி போயிடும். ஸோ இதை அப்படியே கீழே இறக்கி வச்சுட்டு இதோட கன்சிஸ்டன்சி வேணால் ஒரு தடவை செக் பண்ணி காமிக்கிறேன். தண்ணி இருக்கக்கூடிய ஒரு கிண்ணத்தில் இப்போ நம்ம இந்த சிரப்பை எடுத்து விடும்போது நம்ம எந்த மாதிரி விட்டோமோ அதே ஷேப்பில் விழும். அதே நேரத்தில் இதை உருட்ட வராது, டக்குன்னு வெளியே எடுத்தால் உடைக்க வந்துடும். கிட்டத்தட்ட மிட்டாய் பதம் அந்த பதத்துக்கு வந்துடும். எவ்வளோ கெட்டியாக நீங்கள் ஊற்றினாலும் மிட்டாய் மாதிரி டக்குன்னு தொட்டாலே உடஞ்சிரும். ஸோ இதுதான் கரெக்டான பதம் நமக்கு வந்து சர்க்கரை வர்றதுக்காக. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உடையுதுன்னு. இப்போ இதை ஃபேன் காற்றுல அப்படியே ஆற வச்சிடலாம். சுற்றி இருக்கக்கூடிய இருக்கிறதெல்லாம் வந்து சுரண்டி விட்டுருங்க, அப்போ தான் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபேன் காற்றுல ஆற வச்சு ரொம்ப நேரம் விட்டுறக்கூடாது. கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷத்துலேயே லைட்டாக அதை உடச்சி கொடுத்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு சர்க்கரை மாதிரி சூப்பராக வந்துடும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சூப்பராக உங்களுக்கு சர்க்கரை ரெடி ஆகிடுச்சு. இது லைட் ஹீட்டோடய இருக்குது. ஸோ சுற்றிலும் அந்த மாதிரி வந்து சுரண்டி விட்டுருங்க. உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக கிடைக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி தொடச்சி எடுத்துக்கோங்க கழுவிட்டு. இப்போ நம்ம எடுத்த இந்த கருப்பட்டி சர்க்கரை இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கும்ல, அதை வந்து ஒரே ஒரு தடவை நம்ம பல்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா சூப்பரான சுகர் நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் நார்மலாக டீ காஃபிக்கு சர்க்கரை எப்படி யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதை டைரெக்டாகவே யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு அடியில் வந்து எடுக்கிறது கஷ்டமாக இருந்துச்சுன்னா லைட்டாக அடுப்பில் இதை கொஞ்சம் ஹீட் காமிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். கிட்டத்தட்ட உங்களுக்கு நாட்டு சக்கரை மாதிரியே இது கிடைக்கும். இதை வந்து நீங்கள் டைரெக்டாக யூஸ் பண்ணலாம், இனிப்புலையோ அல்லது காஃபிலேயோ அல்லது டீலேயோ. எந்த விதமாக இதை வந்து ஃபில்டர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஃபில்டர் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த ப்ராசஸே பண்ணோம். ஸோ மொத்தமாக நான் வந்து 3 பேட்ச் அரைச்சேன். அந்த ஒரு கட்டி இருக்க கருப்பட்டியையே உங்களுக்கு எனக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 400லேருந்து ஒரு 500 கிராம் அளவுக்கு இது மாதிரி வந்து கருப்பட்டி சர்க்கரை கிடச்சிச்சு. கட்டாயம் வீட்லேயே இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ரொம்ப ஆர்கானிக்காகவும் சுத்தமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் ஆனாலுமே இதை நம்ம யூஸ் பண்ணலாம். பட் அது வரைக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, டக்குனே காலி ஆகிடும். இப்போ இதை மூடி போட்டு ஏர்டைட்டான கண்டெய்னரில் நம்ம எப்பவும் போல் யூஸ் பண்ணக்கூடிய இடத்துல ஓப்பனில் வச்சிடலாம். இதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை ப்ராசஸ் பண்ண பாத்திரத்தில் கொஞ்சமாக சூடான பால் ஊற்றி நம்ம அதையும் குடிச்சிக்கலாம், வேஸ்ட் ஆகாது. இப்போ மார்னிங் நீங்கள் டீ காஃபி போடுறீங்க அப்படின்னா டைரெக்டாக வந்து நீங்கள் இதை சேர்க்கலாம். நிறைய பேருக்கு டவுட் வரும், இதை டைரெக்டாக சேர்க்கும் போது பால் திரியுமா அப்படின்னு. நீங்கள் எப்போவுமே வந்துட்டு டீ போடுறீங்க அப்படின்னா டீ பவுடர் போட்டதுக்கப்புறம் கடைசியாக இதை போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. கொஞ்சம் கூட தெரியாது. நம்ம சூப்பராக கருப்பட்டி காஃபி டீ குடிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.